aaha kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நான் இருக்கிற போதே இன்னொருத்தி கழுத்தில் தாலி கட்டினால உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் மேலே, சூர்யா மேலே, அதுக்கு அடுத்ததாக பிரபாவி மேலே, இவங்க 3 பேர் மேலேயும் கேஸை போட்டு அனாமிகா வந்து உள்ளே தள்ளுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா, என் பொண்ணு எந்த தப்பும் செய்யலை, நீ முதல்ல கேஸை வாபஸ் வாங்குன்னு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா, நீ ஹைகோர்ட்டில் கேஸ் கொடுத்த விஷயம் இங்கே யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நாங்கள் இப்படி ஒரு கல்யாணம் நடக்கவே விட்டுருக்க மாட்டோம். ஆனால் நீ இப்போ திடீர்னு வந்து இப்படியெல்லாம் சொன்னால் இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இங்கே பாருங்கள், லெட்டர் எல்லாமே வந்திருக்கும் இல்லை, அது எதுவுமே நீங்கள் யாருமே பார்க்காமையா இருந்திருப்பீங்க. உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், என் வாழ்க்கையும் யாருக்கும் நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். இங்கே பாருங்க, எனக்கான உரிமை கிடைக்கிற வரைக்கும் நான் இந்த பிரபாவை விடுறதா கிடையாது. அதே மாதிரி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்ச அந்த சூர்யாவையும் நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அனாமிகா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கோட்டீஸ்வரி வந்துட்டு, இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் வேண்டான்னு சொல்லி தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். ஆனால் இந்த பிரபா எங்கே என் பேச்சை கேட்டால் டிவோர்ஸ் ஆகிடுச்சு, இனிமேல் விஜய் தனியாக தான் இருப்பாருன்னு சொல்லி நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாலே இப்போ வாழ்க்கையே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோட்டீஸ்வரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறாங்க. சூர்யாவையும் அதே மாதிரி பிரபா எல்லாரையுமே வெளியே கொண்டு வரதுக்காக மகா ஒரு பக்கம் போராடுறாங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க.